ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் bharathiraja அவர்களை வந்து ilayaraja sir வந்து போய் சந்திச்சிருக்காங்க. வேறு சில விஷயங்கள்னால அவர் சார் ராஜா சார் வந்து போக முடியாமல், நேரில் துக்கம் விசாரிக்க முடியாமல் சூழல் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் சாயந்தர நேரத்தில் வந்து போய் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்துருக்காங்க. பொதுவாக விசாரிக்கிறது இல்லை, அதாவது வந்து அது இயற்கையாக நடந்தது. மனோஜ் வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்த அந்த ஒரு வீடு தான் ilayaraja அவர்களுடைய வீடும் கூட. இந்த துயரத்திலிருந்து வெளியில் வரணுங்கிறது தான் bharathirajaவும் நினைக்கிறாரு. ஏன்னா மனோஜோட பசங்க இருக்காங்கல்ல, அவங்க குழந்தைங்க வந்து அவங்களுக்கு வந்து ஆறுதலை சொல்லி அவங்கள வந்து கைட் பண்ண வேண்டிய பொறுப்பு வந்து இன்றைக்கு வந்து bharathiraja அவர்களுக்கு இருக்குது. நாடோடி தென்றல் தான் ராஜா சார் வந்து bharathiraja அவர்களுக்கு வந்து இசையமைத்த கடைசி படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கதையை வந்து ராஜா சாருடைய கதை தான். அதுக்கப்புறம் வந்து அந்த படமாக அது வெளியில் வரும்போது பார்த்தா bharathiraja அவர்களுடைய ஸ்டைலில் வந்து வேறு வேறு தீமில் வந்து போயிருச்சு. அது அப்படி தான் வந்து அந்த படத்தோட இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த தொழில் ரீதியான நட்புங்கிறது பிரிஞ்சு போச்சு.
வணக்கம் மேடம். ஒரு தகவல் வெளியாகிருக்கு, bharathirajaவை வந்து ilayaraja சந்திச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி. மனோஜ் காலமான பிறகு வந்து கங்கையமரன் போய் பார்த்தார், அது வீடியோ எடுத்திருந்தாங்க, எல்லாம் வெளியே வந்திருந்து நம்ம அதை பற்றி கூட பேசியிருந்தோம். ஸோ அதுக்கு பிறகு ilayaraja ஏன் போய் பார்க்காம இருக்கார் அப்படின்னு கூட தகவல்கள் வெளியே பேசப்பட்டது. அந்த நேரத்தில் வந்து ilayaraja போய் துக்கம் விசாரிக்கிறதுக்காக போயிருக்கார் அப்படின்னு தகவல். ஆனால் அதை பற்றி செய்தியாக வந்து எதுவும் வெளியே வரல, வந்து டிவிகள்லையோ பேப்பர்லேயோ வரல, ஃபோட்டோக்களும் எதுவும் வெளியே வரல. வந்து இப்போ நீங்கள் எதுவும் கேள்விப்பட்டீங்களா?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் bharathiraja அவர்களை வந்து ilayaraja சார் வந்து போய் சந்திச்சிருக்காங்க. வேறு சில விஷயங்கள்னால அவர் சார் ராஜா சார் வந்து போக முடியாமல், நேரில் துக்கம் விசாரிக்க முடியாமல் சூழல் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் வந்து அவர் ஒரு சாயந்தர நேரத்தில் வந்து போய் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்துருக்காங்க. பொதுவாக விசாரிக்கிறது இல்லை, அதாவது வந்து அது இயற்கையாக நடந்தது, அதை நம்ம வந்து ஏற்றுக்கக்கூடிய மனநிலை வேணும் அப்படிங்கிற ஒரு பக்குவப்பட்ட நிலையில தான் ரெண்டு பேருமே இருந்திருக்காங்க. அதுக்காக தான் இந்த கால இடைவெளி. உண்மையாக சொன்னால் அன்றைக்கே நான் சந்திச்சிருந்தா அதுக்கான ஒரு வேற ஒரு கஷ்டமான ஒரு சூழலாக இருக்கும். இது எல்லாம் கொஞ்சம் நாள் விட்டுட்டு சந்தித்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பக்குவப்பட்ட நிலை இருக்கும். எல்லாரும் வந்து போயிருப்பாங்க. அதில் வந்து bharathirajaவுடைய ஒரு மனநிலை ஒரு சாந்தம் அடைஞ்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழலில் தான் இன்றைக்கு வந்து ராஜா சார் சந்திச்சிருக்காங்க. ஆனால் அந்த சந்தித்த ஒரு அரை மணி நேரம் சந்திப்பு நடந்திருக்கு. அந்த சந்திப்பு நேரத்தில் ரொம்ப நேரம் வந்து மௌனமாகவே இருந்திருக்காங்க. மற்றபடி வேறு எதுவும் அவங்களால ராஜா சாரால் பேச முடியாத ஒரு சூழல் இருந்திருக்கு.
ஆனால் இந்த மௌனம் தான் வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அந்யோன்யத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மௌனத்தை விட மிகப்பெரிய துக்கம் வந்து விசாரித்தலில் வந்து இருக்காது. அப்போ அதுதான் ப்ராக்டிக்கலான உண்மை. ஏன்னா அந்த மௌனம் தான் வந்து அவங்கள இரண்டு பேருக்குமான வார்த்தைகளை பரிமாறிக்கக்கூடிய ஒரு மொழியாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். துயரத்தில் பங்கெடுத்து கொள்ளும்போது பேசுவதை விட மௌனமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் அதீதமான அன்பை பரிமாறிக்கொள்வதும் அவங்களுடைய துயரத்தில் பங்கெடுத்து கொள்வதுமான ஒரு உணர்வை வெளிப்படுத்தும் ஒரு சூழல். அன்றைக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க சார் போனாங்க, அங்கே பார்த்துருக்காங்க. ஆனால் வீடு முழுக்க வெறும் உறவினர்கள் அதிகமாக இருந்திருக்காங்க. அவர் தனிமையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல நோக்கத்துக்காக எப்போவுமே அவங்களுடைய சொந்தக்காரங்களில் சில பேர் வந்து அவருடையே இருந்துக்கிட்டு இருக்க ஒரு சூழலில் வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக குடும்பத்தினரே வந்து அவங்களுடைய சொந்தக்காரங்களை ஷிஃப்ட் மாதிரி மாறி மாறி அவங்க bharathiraja அவர்களுடைய டைரக்டரோட பேசிக்கிட்டு இருக்கிறதும் அவருக்கு வேண்டிய விஷயங்களை செய்து கொடுத்துட்டு இருக்கோம் இப்போ இருந்திருக்காங்க. அப்படி தான் ராஜா சார் போயிருந்தப்பவும் கூட அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்திருக்கு. பொதுவாக இந்த மாதிரி பெரும் கூட்டம் இருக்கிற இடத்துல இரண்டு நண்பர்கள் வந்து தங்களுடைய பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறது வந்து அப்படியான ஒரு கட்டம் தான் அன்னை அன்னைக்கு நடந்திருக்கு. அதனால ஒரு அந்த சந்தித்த அரை மணி நேரமும் வந்து ராஜா சார் வந்து எதுவுமே பேச முடியாமல் அவர் மௌனமாக இருந்துட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதா நமக்கு கிடைச்ச தகவல்.
மனோஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இளையராஜா பார்த்து வளர்ந்த பையன்தான் அவரும் கூட வந்து. இப்படி இளையராஜாவோட பசங்க பாரதிராஜா பார்த்து வளர்ந்தவங்களும் அது மாதிரி ஒரு படம் கூட இடையில பார்த்தேன். ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து இருக்காங்க. அதில் மனோஜ், இளையராஜாவோட பசங்க யுவன் சங்கர் ராஜா, பவதாரிணி எல்லாரும் இருக்கிற ஒரு படம்.
ஆமாம் ஆமாம்.
கார்த்தி கார்த்திக் ராஜா எல்லாரும் கூட இருந்தாங்க வந்து.
மனோஜ் என்ன சொன்னோம்னா, மனோஜ் எங்கள் ஊரில் விளையாண்ட ஒரு பையன். நானே மனோஜை வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்கேன். ஒரு பிரபலமான ஒரு பத்திரிகையில் மனோஜ் வந்து இன்டர்வியூ எடுத்து போடும்போது அவர் வந்து பேசியிருக்காரு. நம்ம என்னைய அந்த ஊருக்காரன்னு தெரியாது, பழனிசெட்டிப்பட்டிங்கிற தேனியிலேருந்து பக்கத்து கிராமம். அந்த ஊருக்கு மனோஜ் வந்து அடி ஊரில் இருக்கும்போதெல்லாம் அடிக்கடி டூ வீலர் எடுத்து வந்துடுவார். அப்படி தான் வந்து எனக்கிட்ட வந்து ரொம்ப பிரியமாக பேசினார். என்னங்க நீங்கள் நம்ம ஊருக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தார். ஸோ அந்த மனோஜ் வந்து அங்கே விளையாண்டு விளையாண்டுக்கிட்டு இருந்த அந்த ஒரு வீடு தான் இளையராஜா அவர்களுடைய வீடும் கூட. அந்த அன்பை பரிமாறுகிறது வந்து பாரதிராஜாவுக்கு நல்லா தெரியும். இதை வந்து பேசி தான் இந்த துயரத்தை வந்து விசாரிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால் அவரே வந்து இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரணும், இந்த துயரத்திலிருந்து வெளியில் வரணுங்கிறது தான் பாரதிராஜாவும் நினைக்கிறாரு. ஏன்னா மனோஜோட பசங்க இருக்காங்கல்ல, அவங்க குழந்தைங்க வந்து அவங்களுக்கு வந்து ஆறுதலை சொல்கிறீ அவங்கள வந்து கைட் பண்ண வேண்டிய பொறுப்பு வந்து இன்றைக்கு வந்து bharathiraja அவர்களுக்கு இருக்குது. அதனால் அதில் அதுலேருந்து வெளியில் வந்து இன்னும் சில சடங்குகள்லாம் நடக்க வேண்டியிருக்கு. எங்கள் கலாச்சாரத்தின்படி என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு வந்து அந்த வீட்டில் வந்து எல்லா உறவினர்களும் இருப்பாங்க. முன்னெல்லாம் அப்படி தான் நடந்தது.
ஒரு மாதத்துக்கு வந்து பந்தல் பிரிக்க மாட்டாங்க. ஒரு மாதத்துக்கு வந்து அந்த வீட்டில் சமைக்க மாட்டாங்க, பக்கத்து வீட்டில் சமைப்பாங்க. அல்லது வந்து பொது இடத்துல ஒரு இடத்துல சமைச்சு அவங்க எல்லாருக்கும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவாங்க. இரவு முழுக்க வந்து ஒரு அந்த ஊரில் ஒரு சின்னதாக ஒரு ஒரு கூத்து நடக்கும் அவங்க வீட்டில். அதாவது துயரம் நடந்த வீட்டில் அவங்க வந்து ஒரு பா பாட்டு பாடுவாங்க. சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும். பெரிய கருப்பு தேவர்னு ஒரு நடிகர் ஒருத்தர் இருந்தார். அவரெல்லாம் வந்து பெரிய ட்ராமா, இப்போ bharathiraja படத்தெலாம் நடிச்சிருக்காரு. அவர் பெரிய ஒரு நாடக பின்னணியிலேருந்து வந்தவர். இந்த மாதிரி பெரியவங்கள்லாம் வர வச்சு பாட்டு பாட வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு மாத நிகழ்ச்சிகள் இருக்குல்ல, அந்த சடங்குகள்லாம் முடிகிற வரைக்கும் அந்த வீட்டை விட்டு bharathiraja வெளியே எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய அந்த கட்டுப்பாடு. ஒரு மாதத்துக்கு, அதாவது ஒரு மாதம் முப்பது முடியணும் அப்படிங்கிறது தான் அந்த சடங்கு. அந்த எங்கள் ஊர் பக்கம் நடக்கக்கூடிய கடைபிடிக்கக்கூடிய அந்த ஒரு சடங்காக இருக்குது. அதனால அந்த முப்பது இருபத்தி அஞ்சாம் தேதி வருதுன்னு நினைக்கிறேன். அந்த முப்பது வரைக்கும் அந்த கூட்டம் இருக்கும், இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்க வீட்டில். அப்படிதான் ஒரு நாள் வந்து எல்லாரும் வெளியே போகும்போது bharathirajaவே சொல்லியிருக்காரு, எங்கடா போகிறீங்க, இங்கே இருங்கடா, என்ன யாராவது இருங்கடா அப்படின்னு சொல்லி இரவு இரவு நேரத்தில்.
அது குறிப்பாக எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னா, துக்கம் விசாரிக்கிறதுக்கு ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நீங்கள் முத நாள் கேள்விப்பட்டு சிலர் வந்துட்டு போயிடுவாங்க, சிலருக்கு அப்புறம் தான் கேள்விப்படுவாங்க. இப்போ உங்களுக்கு மீடியா வந்துச்சு, சமூக ஊடகங்கள் வந்துச்சு, டக்குன்னு தகவல் தெரிஞ்சது முன்னாடி சொல்லி விடுவாங்க. நிறைய பேருக்கு தகவல் தெரியாமல் இருக்கும், அப்புறம் கேள்விப்பட்டு வருவாங்க. ஸோ துக்கம் விசாரிக்க வரும்போது வீட்டில் யாரும் இருக்கா இல்லாமல் ஆயிடக்கூடாது அப்படின்னால யாரும் வெளியே போகக்கூடாது, இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன் வந்து. ஸோ bharathirajaவும் ஊர்க்காரர் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
இந்த சந்திப்பு ஒன்று பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒன்று நடந்தது. அந்த பா முக்தாருக்கு வந்து bharathiraja ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அது ரொம்ப ஒரு சர்ச்சையாச்சு வந்து. அதில் கொஞ்சம் இது நிதானம் நடந்து நிறைய விஷயங்கள் ilayaraja பற்றி கூட பேசியிருந்தார் வந்து. அநேகமாக அந்த பேட்டிக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறது இதுதான் முதல்ல நினைக்கிறேன் நான் வந்து.
ஆமாம் நானும் அந்த பேட்டியை பார்த்தேன். ரொம்ப காரசாரமாக பேசியிருந்தார். ரெண்டாவது என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதே ஒரு தெரியாத ஒரு சூழலில் வந்து bharathiraja அவர்கள் பேசியிருந்தாங்க. என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா, எப்பவுமே நிதானமாக இருந்து எல்லாரையும் கைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து ராஜா சார் தான். அப்படி தான் நான் நினைக்கிறேன். எப்பவுமே அதீத உரிமை எடுத்துக்கிட்டு சண்டை போடுற ஒரு நபராக இருந்தது யார் அப்படின்னா bharathiraja சார் தான். அது ராஜா சார்கிட்ட மட்டும் கிடையாது, வைரமுத்து அவர்கள்ட்டையுமே சண்டை போட்டிருக்காரு. அவருடைய டீலிங்கே அப்படி தான். அவருடைய இது வந்து தாட்டு பூட்டுன்னு அடிக்கி இது இது பண்ணுறது தான். அப்படி தான் வந்து பாலா அவர்களுடைய அந்த குற்றப்பரம்பரை அந்த விவகாரத்துலேயும் வந்து பாருங்கள், அதை வந்து எடுத்தெறிஞ்சு பேசி அவர் பாலாவே ரொம்ப கோவப்பட்டு இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் நெருங்கிய நட்போட தான் இருக்காங்க. அது வந்து பாலாவே வந்து அதை ஏற்றுக்கிட்டார், நாங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எதுக்காக சொல்ல வரேன்னா, எந்த மாதிரியான கட்டத்துலேயும் bharathiraja கூட ஒரு வார்த்தைகள் தடித்து பேசினாலும் கூட ராஜா சார் வந்து அதை பற்றி பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அவர் அவருடைய அப்போ அவர் அப்படி தான், அதை பற்றிலாம் பேசக்கூடாது இப்போ நம்ம அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு வந்து ராஜா சார் வந்து எப்போவுமே வந்திருக்காங்க. அப்படி தான் வந்து அந்த பேட்டியை பற்றி பலரும் அவர்கிட்ட வந்து சார்கிட்ட வந்து சொல்லியிருந்த போதும் கூட அதை பற்றி நான் பெருசாக சார் வந்து அதை எடுத்துக்கல. அவர் அப்படி தான் பேசுவார், அதுக்காக அதை பற்றி நம்ம பேசணுமா அப்படின்னு கேஷுவலாக விட்டுருந்தா இங்கே போயிட்டா இருப்பாருங்க. இதுதான் வந்து அவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு பெரிய ந நட்பை வந்து சொல்கிறதுக்கு ஒரு பெரிய அடையாளம். அது மாதிரி தான் அந்த ப இந்த சந்திப்பை வந்து நம்ம எடுத்துக்கணும்.
இன்னைக்கு தான் நம்ம பார்க்குறோம் bharathiraja ilayaraja. அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே வளர்ந்து வந்தவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கு நல்லா தெரியும் வந்து. ஸோ எந்த மாதிரி நேரங்களில் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது.
எனக்கு தெரிஞ்சு நாடோடி தென்றல் தான் ராஜா சார் வந்து bharathiraja அவர்களுக்கு வந்து இசையமைத்த கடைசி படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கதையை வந்து ராஜா சாருடைய கதை தான். அவர் ஒரு வாத்து மேய்க்கிற ஒரு, ஏன்னா ஊர் ஊருக்கு வந்து கேம்ப் போட்டு தங்குற அந்த அந்த பாண்டியன், அந்த ரஞ்சிதா அவங்களுடைய அந்த குரூப் இருக்குல்ல, அந்த குரூப்பை வச்சு தான் சார் வந்து ஒரு பெரிய ஒரு அழகான ஒரு ஸ்டோரியை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த படமாக அது வெளியில் வரும்போது பார்த்தா bharathiraja அவர்களுடைய ஸ்டைலில் வந்து வேறு வேறு தீமில் வந்து போயிருச்சு. அது வந்து அப்போவே வந்து ராஜா சாருக்கு வந்து என்னடா அது நம்முடைய படத்திலே ஒரு காட்ட இது பழைய ஞாபகத்துக்காக சொல்கிறேன், அறிஞர் அண்ணா வந்து நல்ல தம்பிங்கிற படத்தை எடுத்து கதையை எழுதி என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள்ட்ட கொடுத்து படம் எடுக்க சொல்லியிருக்காரு. அந்த படத்தில் வந்து என்எஸ் கிருஷ்ணன் வந்து கதாகலாட்சேபம் பண்ணுவார். அதுதான் படம். அதில் வந்து இந்த அட்வான்ஸ்டாக கண்டுபிடிக்க இன்றைக்கி ஏஐ இருக்குல்ல, அதை பற்றிலாம் அப்போவே என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் பேசியிருப்பார், பாட்டிலே சொல்லியிருப்பார். கிரைண்டரு உட்காந்துக்கிட்டு மாவரைக்கிற மாதிரி மிஷின்லாம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த இதில் பேசியிருப்பாங்க. அப்போது இந்த படத்தை பற்றி அண்ணா கிட்ட வந்து எல்லாரும் கேட்டபோது சொன்னாராம், என்எஸ் கிருஷ்ணனுடைய கதா கலாட்சேபத்துக்குள்ளே என்னோட கதையை காணோம் அப்படின்னு சொல்லி அவர் நகைச்சுவையாக சொல்லியிருக்கார். அப்படி வந்து பாரதிராஜாவுடைய ஒர்க்கிங் ஸ்டைலுக்குள்ளே வந்து ராஜா சாருடைய கதையை காணோம் அப்படிங்கிற அந்த ஒரு சூழல் தான் நம்ம நாடோடி தென்றலில் வந்து இருந்தது.
ஆனால் இன்னைக்கு நாடோடி தென்றல் நினைக்கும் போது இளையராஜாவோட மியூசிக், அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த படத்தில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் வந்து பாட்டுகளும் சரி.
ஆ சொல்கிறோம்ல, அதான் அவருடைய விஷயத்தில் வந்து எப்போவுமே துளியும் தவறாமல் நடந்துக்கிட்டு இருக்கிறது தான் ராஜா சார் ஸ்டைல்.
ஆமாம்,
அது அப்படி தான் இந்த படத்துலையும் நான் சொல்கிறேன். எப்படி வந்து யார் என்ன பண்ணாலுமே ராஜா சார் தான் எல்லாரையும் கைட் பண்ணி போகிற அந்த பொறுப்பு உணர்வோடு இருக்காங்களே தவிர மற்றவங்க என்ன வந்து நடந்தாலும் தவிர இந்த படத்துக்கும் அதை பாருங்கள், என்ன பாட்டெல்லாம் வந்து எப்படி ஒரு பட்ட பாட்டு, மணியே மணிக்குயிலப்பா சாங், இதெல்லாம் வந்து சந்தன மார்பிலே, இதெல்லாம் வந்து இன்றைக்கும் பயங்கர வேல்யூபிளான ஒரு சாங்காக இருக்குது. அப்படி தான் வந்து அந்த படத்தோட அவருடைய இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த தொழில் ரீதியான நட்புங்கிறது பிரிஞ்சு போச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அதுக்கு அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எவ்வளவோ தய எவ்வளவோ படங்கள் எவ்வளவோ படங்கள் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு அதுக்கப்புறமே பத்து பதினோரு படம் பண்ணியிருப்பார் நம்ம.
bharathiraja
ஆனால் இந்த பதினோரு படங்களுக்கு அறிவிப்பு வரும்போது இந்த படத்தில் ராஜா சார் இருக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து தமிழ்நாடு முழுக்க ரசிகர்களுக்கு வந்து ஏற்பட்டது. இது இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியுதோ இல்லையோ, நான் வெளியிலேருந்து அதை பார்க்கும்போது நான் அப்படி தான் பார்த்தேன். ஏன்னா இந்த படத்தில் சேரலையா, இந்த படத்தில் சேரலையா, இப்படியெல்லாம் நடந்தது. ஸோ அந்த இவங்களுடைய கிரியேட்டராக இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த கற்பனை திறன் இருக்குல்ல, இது எப்படி சேர்ந்தா இது எவ்வளோ தூரத்துக்கு ஒரு பெரிய அற்புதமான படைப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த அதன்படி தான் வந்து ராஜா சாருக்குடைய இந்த கதையை வந்து அவர் எடுக்காவிட்டாலும் பரவாயில்ல, இந்த பாட்டை நம்ம நல்லபடியாக போட்டு கொடுக்கணுங்கிறத அந்த படத்தை வந்து தன்னுடைய இசையால் வந்து தூக்கி நிறுத்தினாங்க. ஆனாலும் அவருக்கான அந்த நட்பை வந்து எங்கேயுமே விட்டு கொடுக்கல ராஜா சார். பாரதிராஜாவும் வந்து முரட்டுத்தனமான ஒரு அன்பை காட்டி ராஜா சார் உங்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு இருந்தாலும், ராஜா சார் வந்து எப்போவுமே தொழில் ரீதியாக இனிமேல் நம்ம bharathiraja அவர்கள் தான் மூத்தவங்க, ஒரு வயது மூத்தவர்.
இதில் யார் மூத்தவர்?
இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த அந்த ஒரு பாகுபாடு எதுவும் வந்தது கிடையாது. ராஜா சார் எப்பவும் மரியாதையாக அழைக்கிறவர். தனிமையில் வந்து பேசிப்பாங்க, அது வேற அது வேறு விஷயம். ஜீவாம்மா அவர்கள் இறந்த நாளில் வந்து சுருளி திருத்தத்தில் நடந்த அந்த சடங்குகளுக்கு bharathiraja அவர்கள் தான் முதல்ல இருந்தாங்க. அதே மாதிரி பவதாரணி அவர்கள் தவறின போது கூட bharathiraja அவர்கள் அந்த முடியாத ஒரு சூழல்லையும் அங்கே தேக்கடிக்கு போய் அங்கே கூடவே லோயர் கேம்பில் வந்து அங்கே கூடவே இருந்து எல்லா காரியத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. அப்படி தான் வந்து ரெண்டு பேரும் இருந்திருக்காங்களே தவிர,
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் படம் பண்ணலையேங்கிறத தவிர, ஆனால் manoj படம் பண்ணும்போது ilayaraja தான் மியூசிக் பண்ணார்.
அதுதான் சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், அவர் வந்து ராஜா சார் பண்ணி கொடுக்கணுங்கிற அந்த அக்கறையில் தான் பண்ணி கொடுத்தாங்க.
ஆமாம்.
படமே வந்து நல்ல படம். மனோஜுக்கு இன்னும் ரெண்டு மூணு பெரிய ப்ரொடியூசர்ஸ் கிடைச்சிருந்தாங்கன்னா அவர் இன்னும் நல்லா நல்லா தன்னை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கும். நீங்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ilayaraja அவர்களுக்குமான நட்பே வந்து அப்படிதான். படம் சேர்ந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய அன்பு வந்து ரஜினி அவர்களுக்கும் ராஜா சாருக்கும் வந்து இருக்குது. ரஜினிகாந்த் வந்து தன்னுடைய ரிலாக்ஸேஷனுக்கு வந்து முதல்ல தேடி போகிற இடம் எதுவாக இருக்கும்? ஒன்று இமயமலையாக இருக்கும். அப்படி அங்கே போக முடியலன்னா இளையராஜாவாக இருக்கும். அங்கே பக்கம் இமயமலைன்னா இந்த பக்கம் இளையராஜாவையும் ரெண்டுமே சரியாக பார்த்து கொண்டவர் தான் ரஜினிகாந்த் அவர்கள். அது ராஜா சாரும் வந்து அவர் அவங்க ரஜினி அவர்களை வந்து அப்படி தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இந்த எல்லாத்தையுமா வந்து ஒரு வழிநடத்திட்டு போகிற இடத்துல வந்து ராஜா சார் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் சந்திப்பை வந்து எதுக்கு நம்ம வந்து பெருசாக பிரபலப்படுத்திக்கணும் அப்படிங்கிறத ஒன்று. நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோ எடுத்து தான் இந்த அன்பை நம்ம வந்து வெளிப்படுத்தணுமா, இதை நான் வந்து சந்திச்சிருக்கேங்கிற விஷயத்தை வந்து வெளியே காட்டிக்கணுமா, அதெல்லாம் தாண்டிய எங்களுடைய அன்பு இருக்குல்ல, அந்த நட்பு இருந்தாலே போதும், புகைப்படமெல்லாம் எடுக்க தேவையில்லைங்கிறதுல வந்து ராஜா சார் அவங்க வந்து உறுதியாக இருந்திருக்காங்க அன்னைக்கு. அப்படியான ஒரு சூழலில் தான் அந்த சந்திப்பு நடந்து முடிஞ்சிருக்கு.